வாங்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் எக் நூடுல்ஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுக்கிறோம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறோம். முட்டை ஒரு அஞ்சு முட்டை எடுத்துருக்குறோம். அப்புறம் நூடுல்ஸ், ப்ளைன் நூடுல்ஸ் எடுத்துருக்குறோம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், garam masala, pepper and Maggi masala இதெல்லாம் எடுத்துருக்குறோம். நூடுல்ஸை தண்ணியில் போட்டு ஒரு ஆஃப் குக்கு வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சுனாக்கா அதை தண்ணியை வடிகட்டிடுறோம். நூடுல்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வடிகட்டி வச்சுட்டு நூடுல்ஸ் நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். தண்ணியை விட்டு அலசி வச்சுருக்கோம், ஃபஸ்ட் தண்ணி விட்டு, அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அப்புறம் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு பெருங்காயம், கார ஜீரகம், இஞ்சி, பூண்டு அப்புறம் போட்டு நல்லா வதக்கிடுறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தையும் போட்டு வதக்கிறோம். நல்லா பொன்னிறமாக வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் நம்ம எடுத்து வச்ச மசாலா எல்லாம் கலந்துக்க வேண்டியது தான். மல்லித்தூள், கரம் மசாலா, பெப்பர் பெப்பர் வந்து கொஞ்சம் காரம் நல்லா போட்டுருக்கோம். அப்புறம் சால்ட் போட்டு நல்லா வதக்கிடுறோம். மேகி மசாலாவும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குறோம். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், திக்காக இருக்கும் அதனால் ஓரளவு. அப்புறமேட்டு டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன், சும்மா வாசத்துக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து எடுத்து வச்சுருந்த முட்டை எடுத்து வச்சுருந்த முட்டையை நல்லா உடச்சி அதில் கலந்துக்கிறோம். முட்டையை நல்லா ஊற்றிட்டு முட்டையெல்லாம் நல்லா வதக்குற அளவுக்கு வதக்கிட்டு முட்டை வேகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். முட்டை நல்லா வெந்து மசாலாவோட கலந்துரும் ஒன்றோட ஒன்று. இந்த ஸ்டேஜில் நாம் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருந்த நூடுல்ஸ் அதில் கலந்து நூடுல்ஸ் உடையாமல் அப்படியே மெதுவாக கிளறி எடுத்து வைக்கணும். அப்புறம் அந்த நூடுல்ஸ் எடுத்து எல்லாம் கலந்ததுக்கப்புறம் எடுத்து பரிமாறி சாப்பிட வேண்டியது தான்.
அப்படி என்ன உனக்கு அவ மேல கோவம்?
வாய்ஸ் கட் பண்ணிட்டாங்க பாத்தியா?
எங்க?
கிராஃபிக்ஸ் சரியா மிஸ் பண்ணிட்டாங்க.
ஆ, தூக்க. ம்.
பரவாயில்லையா? கொஞ்சம் பிரீமியம் பரவாயில்லையா?
ஆ.
புதிய ஃபாக் மாஸ்டர். வேற என்னடா?
ம்.
ஒவ்வொரு பர்ஃப்யூமும்.
ம்.